ஓம் அகத்தீசாய நமக.
தான் தயாராகின்ற பொழுது ஒரு சீடன் பிரபஞ்சத்திற்கு உழைக்க, பிரபஞ்ச மகாசபைக்கு உழைக்க, கலியுக மாற்றத்திற்கு அவன் தன்னை தயார்படுத்துகின்ற பொழுது அவன் இல்லத்தை பாதுகாப்பு கொடுப்பதில் சித்தர்கள் தயார்படுத்தி விடுகின்றார்கள் சித்தனுடைய ஆற்றலிலிருந்து என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
அனைத்து சுபிட்ச நிலைகளையும் ஏற்றுக்கொள்கின்ற நிலை வருகின்ற அத்தகைய பொருளீட்டல் நிலைதனில் நிறைவடைகின்ற அற்புதமான ஞானத்தினை முதலில் வழங்குகின்றார்கள் இல்லத்திற்கென்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிறைவுதான் இறை நிறைவு. பெறுவதில் பெறுகின்ற இறை நிறைவு இருக்கின்றது. பெற்றது போதும் என்கின்ற நிறைவு போதும் என்று கூறுகின்ற பொழுது அள்ள அள்ள குறையாத அமுத சுரபி போல் சிவமகா வாலைச்சித்தனுடைய கரங்களில் இருந்து மகாலட்சுமி வந்து விழுகின்றாள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக பிரபஞ்சம் தாரை வார்க்கும். பிரபஞ்சத்திற்கு ஒருவன் தன்னை தாரை வார்க்கின்ற பொழுது அமர்ந்திருக்கின்றானே உச்சாணி கொம்பில் ஒய்யாரத்தில் சிவமாக சிவத்திற்கும் மேலான யுகம் கடந்த தவம் கண்ட சித்தனாக அமர்ந்திருக்கின்றானே, இதைவிட என்ன வேண்டும் இலக்கணம் எடுத்துக்காட்டு. ஒரு சித்தனை வாழும் குருவை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்த அம்மையை யாம் வணங்குகின்றோம் அகத்தியன். அம்மையாய் சிவபார்வதியாய் இவளை ஏற்று இவனை ஏற்றுக்கொண்ட காலம் முதல் இளவயது காலத்தில் தன்னுடைய உடை நடை பாவனை அனைத்தையும் இழந்து இவன் உடுத்துகின்ற உடை போல் அத்தகைய மாவட்ட அளவில் எவனும் உடுத்தி இருக்க இயலாது என்று உரைக்கின்றோம் அகத்தியன். மேலாடையும் கீழாடையும் கிட்டத்தட்ட இகலோக பொருளீட்டில் 10,000 ரூபாய்க்கு குறைவாக இருந்ததில்லை என்று உரைக்கின்றோம் அகத்தியன். அத்துணை நிலையையும் மாற்றி இவன் தோற்றத்தை மாற்றி இவன் அருள் சரணாகதி நிலையோடு அகத்தியனிடம் சரணடைந்து காவி நிற உடை உடுத்த சம்மதமாக இவனோடு பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பால் அமர்ந்திருக்கின்றாளே அக்குணவதி நங்கை தேவி பார்வதியாய் உடன் வந்து அமர்ந்திருக்கின்றாளே, அவள் அனுக்கிரகம் அவள் பார்வையில் இருந்தும் அனுக்கிரகம் சென்று கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவளுக்கும் நன்றிகளை அகத்தியன் செலுத்தி வணங்கி வாழ்த்தி அமர்கின்றோம் யாம். இதுபோன்று அற்புதமாக தன்னோடு இணைந்திருக்கின்ற கணவன் செல்கின்ற பாதை நிச்சயமாக அது நல்வழி பாதையே. எக்காரணம் கொண்டும் காவி நிற உடை உடுத்தி மாற்று நிலைகளுக்கு செல்லாத சபை பிரபஞ்ச மகா சபை மட்டுமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அச்சபைக்கு செல்கின்ற தங்களுடைய இணையாளர்களை வாழ்த்தி அனுப்புங்கள். பிரபஞ்சம் உங்களை வாழ்த்தும், உங்களை சிரசில் வைத்து வாழ்த்தி உங்களுக்கு தேவைப்பட்ட அனைத்தையும் சிவசபையின் மூலமாக தாரை வார்க்கும் என்று அகத்தியன் வாழ்த்தி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியரின் சீடர்களாகிய நாங்கள் அனைவரும் உங்கள் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி நிற்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்.